ஒரு முறை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தான் தினமும் வணங்கி வந்த காளி தேவியிடம், அம்மா தேவி காளி ஈஸ்வரி, என் தாயே, யாராவது ஒருவர் எப்போதும் என்னுடன் இருப்பதை நான் விரும்புகிறேன் என கெஞ்சி கேட்டார். வேண்டுதலுக்கு செவி சாய்த்தாள் காளிதேவி. ஒரு இளைஞனை தேவி அழைத்து வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மடியில் அமர்த்தி, இவன் உன் புதல்வன், சாதாரண உலக வழக்கப்படியுள்ள மகன் அல்லன், இவன் உன் ஞான குழந்தையாக விளங்குவான், துறவு வாழ்க்கையில் மிக மிக உன்னதமான நிலையில் இருப்பான் என தெரிவித்தாள். அந்த திருக்குழந்தைதான் பிற்காலத்தில் வேதாந்த ஜோதியாய் பிரகாசித்த சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தர் மட்டும் இம்மண்ணில் பிறக்காமல் இருந்திருந்தால் இந்தியாவில் உள்ள கோயில்கள் எல்லாம் தாலுகா ஆபீஸ்களாகவும் ரிஜிஸ்டர் ஆபீஸ்களாகவும் என்றோ மாறியிருக்கும் என pasumpon muthuramalinga thevar அவர்கள் பேசியிருந்தார். அவர் பேசிய அத்தனை வார்த்தைகளும் முற்றிலும் உண்மை. சுவாமி விவேகானந்தர் இந்திய இளைஞர்களை முன்னிறுத்தியே அநேக கருத்துக்களை தெரிவித்தார். விவேகானந்தரின் எழுச்சி எழுச்சிமிக்க முழக்கங்கள் இந்தியர்களை மட்டுமல்ல, இங்கிலாந்தில் உள்ளவர்களையும் அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளில் உள்ள ஐரோப்பியர்களையும் சிந்திக்க வைத்தது. ஆன்மீகத்தின் ஆழத்தை அவர்களுக்கு உணர்த்தியது. அதன் மூலம் இழந்த பெருமையை மீண்டும் இந்தியா பெற்றிட உதவியது. தெய்வீகமே தேசத்தை காக்கும் கவசம் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். நன்றி, வணக்கம்.